கவலைப்படாதே பிள்ளையே, நீ படும் கஷ்டங்களை என்னிடம் கூறி கண்ணீர் வடிக்கிறாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை உனக்கு தருவேன். நீ இதை எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என உனக்கு உணர்த்துவேன். இப்போது உன் மனத்தை புரிந்து கொள்ளாமல் நடப்பவர்கள் உன்னை விரைவில் புரிந்து கொள்வார்கள். நீ தாங்கிக் கொண்ட துன்பங்கள் அனைத்தும் உன் கர்மவினையை கரைத்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நீ இதிலிருந்து வெளிவருவாய். என் பிள்ளையே வருந்தாதே, உன் வாழ்க்கை பயணம் முன்னோக்கியே இருக்கும், பின்னோக்கி ஒருபோதும் செல்லாது. இடையில் சில தேக்கங்கள் இருந்தது உண்மைதான். உன் பக்தியால் உன் கர்மவினைகளை நீ அழிக்க முயற்சித்தாய். கர்மவினைகள் வெகுவாக குறைந்துள்ளன. இந்த நேரத்தில் தேவையற்ற எந்த எதிர்மறை சிந்தனைகளும் வேண்டாம். நல்லதே நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் மாறும். உங்கள் வாழ்வில் எதையாவது செய்ய வேண்டும் என்றால் சொந்தமாக செய்யுங்கள். யாரும் அடுத்தவரின் உழைப்பை எடுத்து அனுபவிக்காதீர்கள். பின்பு ஒரு நாள் நீங்கள் அதற்கான கூலியை வேறு ஓரிடத்தில் பெரிதாக கொடுக்க வேண்டியிருக்கும். இதனை புரிந்து கொண்டு செய்யும் கர்மாவிற்கு ஏற்ப விளைவுகளை புரிந்து செயல்படுங்கள். எதை நீங்கள் மறைத்தாலும் இறைவன் அருளால் அது வெளிப்பட்டுவிடும். நிம்மதியான தூக்கம் இன்றி உடல் சோர்வு, மனச்சோர்வால் தவித்து என்னிடம் முறையிடும் பிள்ளையே, நான் உனக்கு தேவையான சக்தி தருகிறேன். ஜோதி வடிவில் வந்து உன் மனச்சோர்வு நீக்கி உற்சாகம் தருவேன். நீ களைப்பாக இருக்கிறாய். மந்திர ஜப தியானம் தொடர்ந்து செய். ஆறெழுத்து மந்திரமே உனக்கு ஆறுதலை தந்து உனக்கு நல்வழி காட்டும் மந்திரமாம். நான் உன்னை விட்டுவிடவில்லை என்பதை அடிக்கடி நீ உணரத்தான் செய்கிறாய். வாழ்வின் ஒவ்வொரு நொடி நடக்கும் மாற்றம் கண்டு அச்சம் வேண்டாம். நான் உனக்கு நன்மையே செய்வேன். உன் மனம் ஏன் இந்த மாயைகளை குறித்து வேதனை கொள்கிறது? உன்னை அலட்சியம் செய்பவர்கள் செய்துவிட்டு போகட்டும். எல்லோரும் ஒரு தேவைக்காக வருவார்கள், பேசுவார்கள், பின் செல்வார்கள். ஆனால் இறுதி வரை நான் தான் நிலையாக உன்னோடு இருக்கப் போகிறேன் என்பதையும் இவை அனைத்துமே நிலையற்ற ஒன்று என்பதையும் நீ புரிந்து கொள்ளத்தான் அனைத்தும் நடக்கின்றன. நீ என் நாமம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் உன்னால் இதில் இருந்து விடுபட முடியும். நீ யாரையும் நினைத்து கவலைப்படும் இந்த மனநிலையை மாற்று. இன்னும் பல வருடங்கள் நீ இந்த பூமியில் இருக்க வேண்டி உள்ளது. உன்னை பலவீனப்படுத்தும் இவைகளை ஒழித்து என் சக்தியை பெற தொடர்ந்து தீவிரமாக உச்சரித்து வா. உனக்கு பலம் கிடைக்கும். என் பிள்ளையே, கடினமாக உழைப்பது, முயற்சி செய்வது என்று நீ செய்கின்ற எதுவும் அதற்கான பலனை தரும். உன் முயற்சியை கைவிடாதே. உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் உண்டு. சில நேரங்களில் உன்னால் என்னை வணங்க கூட முடியாத அளவிற்கு வேலை இருக்கும். கவலைப்படாதே. உன் உழைப்பை நீ கவனமுடன் நீ செய்வது கூட என்னை பிரார்த்திப்பது போலத்தான். உன் கடமைகளை நீ சரியாக செய்தாலும் அதற்கான பலனை நான் தருவேன். பலமும் உனக்கு நான் தருவேன். நல்லதே நடக்கும். என்ன செய்வது பிள்ளையே, நீ சில துன்பங்களை அனுபவித்து கர்மவினையை தீர்க்கத்தான் உன் பிறப்பே அமைந்துள்ளது. அதற்காக அந்த துன்பம் ஒன்று தான் உன் வாழ்க்கை என்று இல்லை. அந்த துன்பத்தை பற்றி சிந்திக்காமல் உன் நேர்மறை எண்ணங்கள் கொண்டு நீ பெறப்போகும் இன்பங்களையும் கற்பனை செய்து பார்.
கர்மவினையும் ஒரு பக்கம் தீரும், மறுபக்கம் நல்ல நிகழ்வும் நடந்தேறும். இன்பம் துன்பம் என இருபக்கங்கள் இணைந்தது வாழ்க்கை. நன்மைகளை நோக்கி கவனத்தை திருப்பு, யாமிருக்க பயமேன்? நன்மையாக மாறும். நீ கேட்ட விடுதலையை நான் தரவில்லைதான். ஆனால் உன்னை நானும் விடவில்லையே என் பிள்ளையே. வினைகள் தீர்ந்தது போல தெரிகிறது, ஆனால் மீண்டும் வருகிறதே என்று குழம்பாதே. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம். திருமண உறவில் உள்ள கர்மாவை தீர்க்க திருமணத்திற்கு பின்பு தானே தீர்க்க முடியும். பிள்ளை உறவில் உள்ள கர்மாவை தீர்க்க பிள்ளை பெற்ற பின்பு தானே அந்த கர்மாவை நீ இனம் கண்டு தீர்க்க முடியும். எல்லா வினைவையும் ஒரே நேரத்தில் வந்து முடியாது, புரிந்து கொள். ஆனால் என் இருப்பு உன்னோடு இருப்பதை உணர்ந்த பின் இந்த கர்ம வினைகளை நீ கடப்பது எளிது. புரிதலோடு ஞானத்தோடு உன்னால் கடக்க முடியும். உனக்கான உலகத்தை படைக்கும் ரகசியம் உன் மனதிற்குள் ஒளிந்துள்ளது. நீ என்ன மாதிரியான எண்ணங்களை நீ உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் உருவாக்குகிறாயோ அதற்கேற்ப உன்னைச் சுற்றி நிகழ்வுகள் நடப்பதை உன்னால் உணர முடிகிறது. எல்லாம் உணர்ந்தும் உன் எதிர்மறை எண்ணங்களை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. யார் உன்னை எப்படி நடத்துகிறார்கள் என கற்பனை நினைத்து நினைத்து சிந்திப்பதை விட்டு யார் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என நேர்மறையாக கற்பனை செய்து வா. நீ நினைத்தது நடக்கும். உன் துணைக்கு தான் நான் இருக்கிறேனே, அப்புறம் என்ன பயம்? எண்ணங்கள் மாறினால் எல்லாம் மாறும். வரும் புதிய மாற்றங்களைக் கண்டு அச்சம் கொள்ளாதே. அது உன் முன்னேற்றத்திற்கான மாற்றமே. உன் வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்திலும் உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்பதை மறவாதே. நான் உனக்கு தைரியமாக இருப்பதால் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு உன்னால் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல முடியும். நீ அச்சம் கொண்டு எதிலும் பின்வாங்காதே. நீ சாதிக்க வேண்டியவை இன்னும் இருக்கின்றன. உனக்கான பல வாய்ப்புகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நல்லதை தேர்ந்தெடுத்து அதில் நீ வெற்றி காண்பாய். நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. பிறவிகள் மாறினாலும் செய்த செயல்களுக்கான வினைகள் மாறுவதில்லை. ஆனால் தான் என்ற அகங்காரம் இன்றி எவர் இறைவனை சரணடைந்து நடத்துவது அனைத்தும் இறைவனே, இங்கு நான் என்ற ஒன்று இல்லை என்று எவர் உணர்கிறார்களோ அவர்கள் வினைகளை தீர்ப்பதற்கான சக்தி கிடைக்கிறது. நீ உன் கவலைகளை திருச்செந்தூர் முருகனான என்னிடம் விட்டுவிடு. யார் என்ன திட்டமிட்டாலும் உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டத்தை செயல்படுத்தி உன்னை காப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் நல்லதே நடக்கும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து அவர்களுக்கு புரிய வைக்க நீ போராட முயற்சிக்காதே. நீ உலகத்தை புரிந்து கொண்டு உன் பாதையில் சென்று முன்னேறு. நீ யாரிடம் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாய், அவர்கள் என்னிடம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று சிந்திக்காதே.
அதையெல்லாம் நான் அறிவேன். இவையெல்லாம் உன்னை சோர்வடைய செய்யும் மாயை. இதைக் கண்டு மனம் வருந்தாமல் இன்னும் உறுதியோடு என்னைப் பற்றி முன்னேறு. நீ காத்திருந்தாய். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்துவிட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல மாற்றங்கள் காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. பிள்ளையே, இப்போதும் உன்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டு இருப்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் சூழ்நிலையில் சில மாற்றங்கள் செய்து கொண்டு இருக்கிறேன். நீ அவசரப்படாதே. சிலர் மாறிவிட்டார்கள் என்று எந்த முடிவும் வேகமாக எடுக்காதே. எந்த ஒரு முடிவையும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து எடு. அன்பாலும் பாசத்தால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து துன்பத்தை அனுபவிக்காதே. பொறுமையாக இரு. மாற்றம் முழுமை பெற சில காலம் எடுக்கும். காத்திரு. நல்லதே நடக்கும். உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அது நீண்ட நாட்களாக தொடர்கிறது. உன் புன்னகையால் அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து இருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவுகாலம் நெருங்குகிறது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. என்னை காண வேண்டும் என்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் உனக்குள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. தரிசனம் நல்ல முறையில் கிடைக்குமா என்று எண்ணம் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சந்தேகம் வேண்டாம். நீ விரும்பியபடி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் மனதில் புது உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். குடும்பத்தில் உள்ள குழப்பங்களும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரத் தொடங்கும். எதை நினைத்தும் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது நலம். நல்லதே நடக்கும். நம்பிக்கை வெற்றி தரும். என் பிள்ளையே, உனக்கு என்றும் காவலாய் நான் இருப்பேன். நீ எதைக் கண்டும் அஞ்சாதே. வாழ்வின் மிக கடுமையான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டாய். வினைகளை நீ தீர்த்து விட்டாய். இப்போது எதைச் செய்வதிலும் தயக்கம், குழப்பம் வரத்தான் செய்யும். உனக்கு பிடித்த நேர்மறையான விஷயங்களுக்கு என் ஆதரவு எப்போதும் உண்டாகும். துணிவை வளர்த்து கொண்டு நேர்மறையாக நீ செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை செயல்படுத்து. நல்லது நடக்கும். தைரியமாக இரு. யாமிருக்க பயமேன். உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ உன் உள் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. கவலைப்படாதே. உனக்கு தேவையான பணம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சரவணபவ.